இவன் இவனுக்கு இதை கொடுத்தா ஒழுங்கா இருப்பான். அல்லேலூயா. இந்த பைத்தியக்காரங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த கஷ்டமாக இருக்கும். ஆண்டவர் இந்த சாபம்லாம் முறிஞ்சு இவங்க நல்லா வரணும். ஆண்டவரே சாபமே இருக்கக்கூடாது, முறிக்கணும். அந்த வரத்தை நமக்கு கொடுக்குறார். இல்லையா சொல்லுங்களேன். அப்போ நமக்கு அந்த வாஞ்சை உண்டாகணும். ஆண்டவர் வந்து சும்மாவே கொடுக்கல ஆதாம் கிட்ட ஏவால. மிருகங்கள்லாம் படைச்சாரு, பறவைங்கள்லாம் படைச்சாரு. அவனுக்கு தன் துணையோட அருமை புரியணும். அல்லையா சொல்லுங்களேன். ஃபஸ்ட்டே கொடுத்துருந்தா பொம்மை மாதிரி மிருகம் மாதிரி அதையும் அவன் ஓரமாக வச்சுட்டு இருப்பான். அவனுக்குள்ள அந்த மிருகங்கள்லாம் காமிச்சு அதுங்க ஜோடியாக இருக்கிறத பார்த்து அவனுக்கு ஒரு ஏக்கமே உண்டாயிடுச்சு. ஏன்னா நம்மளை மட்டும் சிங்கிளாக வச்சிட்டாரு ஆண்டவர். அல்லேலூயா. அதுக்கப்புறம் அவன் விழா எலும்பு எடுத்து அவனுக்கு செய்கிறார். அவன் சொல்லுங்களேன். அப்போ நல்லா கவனிங்க, எழுப்புதலும் அப்படித்தான். என் விருப்பம் எழுப்புதலாக இருந்தால் ஆண்டவர் என்னை எழுப்புதலுக்குள்ளே நடத்துவார். நான் இந்த தேசத்தின் எழுப்புதலுக்காக நிற்கணுன்ற வாஞ்சை இருந்துச்சுன்னா என்னை செய்வார். இந்த வாஞ்சை நிறைய சபை.